ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே செல்போனின் வழியாக வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தை இப்படி சொல்லுது, உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார். இன்னைக்கு உலக மக்கள், அதிகபட்சமான மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்காதா, என் மனைவியினுடைய வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்காதா, அல்லது என்னுடைய கணவருடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் அற்புதத்திற்காக ஏங்கி தவிக்கிறாங்க. அற்புதத்தைக்காக நிறைய பேர் நிறைய இடத்துல போய் இது செய்தால் அது நடக்கும், இந்த பரிகாரம் பண்ணால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயத்திற்காக அற்புதங்களை தேடுறாங்க. ஆனால் இந்த யோசுவா ரொம்ப சாதாரணமாக, நீங்கள் எங்கேயும் போக வேண்டியதில்லை, எதையும் சாதிக்க வேண்டியதில்லை, நீங்கள் இருந்த இடத்துலையே, இப்போ நீங்கள் எழும்பி போய் எந்த காரியத்தை கூட செய்ய வேண்டியதில்லை, இருந்த இடத்திலிருந்து உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய பேருடைய வாழ்க்கையில அற்புதம் வேணும் அப்படின்னு சொன்னா அதற்காக இதை செய்யணும், அதற்காக விளக்கரியத்தை செலுத்தணும், அதற்காக இதை கொடுக்கணும், அதற்காக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்த ரூலையும் இந்த யோசுவா சொல்ல. யோசுவா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார். இன்னைக்கு அற்புதத்திற்காக ஏங்கி தவிக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்யணும்னா பிஷப் வந்து பெரிய வார்த்தைகளை சொல்லி உனக்காக ஜெபம் பண்றதுனால அற்புதம் நடந்துராது. ஒரு பெரிய போப்பு வந்து உங்களுக்காக ஜெபம் பண்றதுனால அற்புதங்கள் நடந்துராது. உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும் நடக்கக்கூடாது அப்படின்றத தீர்மானிக்க உன்னால முடியும். ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். என்ன அப்படின்னா, உன்னை நீ பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஆயத்தமாக வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க இப்படி யோசிக்குவாங்க, இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை இந்த டாக்டர் மூலியமா நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், என் பிள்ளைக்கு ஒரு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுனாக்கா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி அதனால நாங்கள் சம்பாதிச்சு நிம்மதியாக இருக்கிறோம்னாக்கா அது எவ்வளோ நல்லா இருக்கும், என் கணவருடைய அந்த குடிப்பழக்கத்திலிருந்து விலகுனா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்டைலில் ஏதோ ஒரு விஷயத்துல அற்புதம் அற்புதம் அற்புதம்னு சொல்லி தேடி இருக்கிறாங்க.
உங்க அற்புதத்திற்கு இன்னைக்கு காலையில உங்ககிட்ட ஒரு பெரிய ரகசியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை தேவன் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு நாள் பனிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ எவ்வளோ பணம் செலவு பண்ணி கூட அவளுடைய வாழ்க்கையில சுகமே உண்டாகல. பெண்களுக்குரிய வழிப்போக்கு அவளுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அதனால அவளுடைய வாழ்க்கையில சொத்துக்கள் எல்லாம் வித்து செலவழிச்ச போதிலும் அவளுடைய லைஃப் சுகம் அடையலை. அவ ஒரு நாள் தீர்மானம் பண்ணா. என்னன்னு தீர்மானம் பண்ணா, நான் இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட போறேன், அப்போ என் சரீரத்தின் ஊறுதல் நின்று போகும் அப்படின்னு சொல்லி அவளுடைய லைஃப்ல ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணா. அற்புதத்திற்காக அவ தீர்மானம் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, இனி என் பலம், என் ஞானம், என் அறிவு, என் புத்தி அல்ல, இயேசுவையே நான் தொட போறேன் அப்படின்னு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அன்னைக்கு போய் அவ தொட்டா அவளுடைய சரீரத்தின் ஊறுதல் நின்று போயிற்று. அவள் ஆரோக்கியம் அடைந்தவளாய் திரும்பி போனாள். இன்னைக்கு நீங்க கூட அற்புதத்திற்காக எங்கேயும் சுத்த வேண்டியதில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுகத்தை நோக்கி பார்த்து உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஆயத்தமாகுங்க. கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அற்புதம் வேணும்னா ஒரே வழி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுகத்திற்கு நேராக உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய அற்புதங்களை செய்வாராக. ஆமென்.